கிருஷ்ணகிரியில் மனிதநேய மக்கள் கட்சியின் வழக்கறிஞர்கள் அணி சார்பில் மத்திய அரசு கொண்டு வந்துள்ள சமஸ்கிருத பெயருடைய புதிய மூன்று கிரிமினல் சட்டத்தினை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டது. கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட மனிதநேய மக்கள் கட்சியின் வழக்கறிஞர் அணி சார்பில் மத்திய ஒன்றிய அரசு கொண்டு வந்துள்ள சமஸ்கிருத பெயருடைய மூன்று புதிய கிரிமினல் சட்டங்களை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டது. கிருஷ்ணகிரி புதிய பேருந்து நிலையம் அருகில் உள்ள அண்ணா சிலை எதிரில் நடைபெற்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு வழக்கறிஞர் அணியின் மாவட்ட செயலாளர் ஷோயப் தலைமை தாங்கினார். மேலும் இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு மனித நேய மக்கள் கட்சியின் மாவட்ட தலைவர் நூர் முகமது சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு மத்திய அரசு கொண்டு வந்துள்ள மூன்று குற்றவியல் சமஸ்கிருதம் சட்டத்தினை உடனடியாக திரும்ப பெற வலியுறுத்தி கண்டன உரையாற்றினார். மத்திய அரசின் போக்கினை கண்டித்து நடத்தப்பட்ட இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் போது அப்பாவி மக்களை பழிவாங்கும் மூன்று சட்டங்களை திரும்ப பெற வேண்டும், விவாதங்கள் இன்றி நிறைவேற்றப்பட்ட இந்த சட்டங்களை ரத்து செய்ய வேண்டும், ஆங்கில மொழியில் இருந்த சட்டத்தினை சமஸ்கிருத மொழியில் மாற்றிய மத்திய அரசின் அடாவடித்தனத்தை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள். அப்போது வழக்கறிஞர் ஸ்ரீ சங்கர் உள்ளிட்ட மனிதநேய மக்கள் கட்சி மற்றும் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கட்சியை சேர்ந்த ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர்.
ஒழித்துவிட வேண்டும், அழித்துவிட வேண்டும். குற்றவியல் சட்டங்களாக இருந்தாலும் இன்னும் ஏனைய சட்டங்களாக இருந்தாலும் அதை பாதிக்கக்கூடிய மக்களுக்கு எந்த விதமான துன்புறுத்தல்கள் வந்தாலும் எங்களுக்கு பரவாயில்லை என்று இந்த ஒன்றிய அரசினுடைய நிகழ்வு காலத்தினுடைய சட்டங்கள் எடுத்துரைக்கிறது. இதை வலியுறுத்திதான் இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் தமிழகத்தின் தொடர்ந்து குரல் கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். வழக்கறிஞர்கள் குரல் கொடுக்கிறார்கள், நீதிபதிகள் குரல் கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்து ஒரு வாரமாக சென்னையிலும் பெரிய பெரிய மாவட்டங்களிலும் வழக்கறிஞர்கள் அவர்களுடைய கோர்ட்டை, நீதிமன்றத்தை புறக்கணித்துவிட்டு அவர்கள் இதற்காக குரல் கொடுத்திருக்கிறார்கள். ஏன் குரல் குரல் கொடுக்கிறார்கள்? அப்போது இதில் என்ன நியாயத்தை அவர்கள் கண்டுபிடித்திருக்கிறார்கள்? ஏற்கனவே வழக்கறிஞர் அருமை தம்பி சுகேப் அவர்கள் சுட்டிக்காட்டியது போல.